எது செஞ்சாலும் நான் அதில் வெற்றி அடையணும். குறிப்பாக வியாபாரத்தில். எப்படி? அதாவது நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஒரு வியாபாரத்தில் வெற்றி அப்படிங்கிறது பை ப்ராடக்ட். அது கடைசியில் தான் வரும். அது எப்படியும் வரும், அது வந்துக்கிட்டே இருக்கும். அப்போது ஒரு வியாபாரத்தை ஒருவன் சரியாக, என் தொழிலை நான் சரியாக செய்யும்போது கண்டிப்பாக எனக்கு வெற்றி நிச்சயம், உறுதி. இப்போ வியாபாரத்தை நான் எப்படி செய்வது, நான் சரியாக தான் செய்கிறேனா இல்லையா அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கணும். அங்கே தான் தவறு நடக்கிறது. காரணம் என்னன்னா, நீங்கள் எதுக்காக பிறந்தீங்களோ, இந்த வியாபாரத்தை செய்கிறதுக்கு தான் நான் பிறந்திருக்கேன்னா, இந்த வேலையை செய்கிறதுக்கு தான் நான் பிறந்திருக்கிறேன்னா, இதுதான் என்னுடைய பிறப்பின் நோக்கமா அப்படின்னா அங்கே தான் கேள்விக்குறி. இன்னைக்கு கோடிக்கணக்கான பேர், லட்சக்கணக்கான பேர் அவங்க பிறப்பின் நோக்கமே அவங்களுக்கு தெரியல. நான் எதுக்காக பிறந்திருக்கிறோம், இதை இந்த வேலையை செய்கிறதுக்காக பிறந்திருக்கிறேனாங்கிறதே தெரியல. அதை எப்படி ஐடென்டிஃபை பண்ணுறது? அதை ஐடென்டிஃபை பண்ணிட்டீங்க, உங்களுக்கான தொழில் உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னால் முடிஞ்சு போச்சுங்க அங்கேயே. அதுக்கப்புறம் நீங்கள் எதுவுமே கற்றுக்க வேண்டாம், எல்லாம் தானாக வரும். இதுதான் இயற்கையின் ரகசியம். கடவுளின் அருள் வந்துவிடும். இது அருள்னு சொல்லலாம், எப்படி வேணால் எடுத்துக்கலாம். உங்களுக்குன்னு ஒரு வேலை இருக்கிறது, உங்களுக்குன்னு ஒரு மூலம் இருக்கிறது. அதை யாரும் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டியதில்லை. அது கடவுள் ஆல்ரெடி போட்டிருக்கார். நீங்கள் பிறக்கும் போதே உங்களுக்குள்ளே இருக்கு. அதை எப்படி தெரிந்து கொள்வது, எங்கே நான் அதை தொலைத்தேன், இதை எல்லாமே ஒரு டெக்னிக் இருக்குதுங்க. அதைத்தான் தாரணா என்று அழைக்கிறோம். இந்த வாகனம் எப்படி ஓட்டி செல்வது, ஆனால் இப்போ எப்படி நீங்கள் ஓட்டிட்டு தப்பாக போயிட்டீங்க, அதிலிருந்து வித்ட்ரா பண்ணிட்டு இதை எப்படி சரியாக செலுத்தி என்னுடைய மூலத்தை கண்டுபிடித்து அதை கண்டுபிடிச்சிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அங்கேயே மேட்ரு முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் நீங்கள் யாரையும் கேட்க தேவையில்லை, இது ஓடும், தானாக ஓடும். You understand? இப்போது நான் சரியாக தான் இருக்கனா இல்லை தப்பாக இருக்கனா அப்படிங்கிறத வியாபாரத்தில் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா ஒரு சின்ன ஒரு டெஸ்ட் வைங்க. ரொம்ப சிம்பிள் டெஸ்ட்டு. ஆஃபீஸ்க்கு போகணும், நான் என் வியாபாரத்துக்கு போகணும்னு சந்தோஷமாக ஆனந்தமாக எப்படா திங்கக்கிழமை வரும் அப்படின்னு நீங்கள் நினச்சி அப்படியே ஆசையோட சந்தோஷமாக திங்கக்கிழமை போனீங்கன்னா நீங்கள் கரெக்டாக இருக்கீங்கன்னு அர்த்தம். ஏன்டா திங்கக்கிழமை வந்துச்சு, எப்படா ஞாயிற்றுக்கிழமை வரும், எப்படா இதுலேருந்து நம்ம ஓய்வு எடுப்போம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தப்பாக இருக்கீங்கன்னு அர்த்தம். போராட்டம் தேவையில்லை. எப்போ ஒரு மனிதன் தான் செய்கின்ற வியாபாரத்தை நல்லா ரசிக்கிறானோ, ஆனந்தமாக செய்கிறானோ அவன் கரெக்டாக இருக்கான்னு அர்த்தம். அதை பணத்துக்காக நீங்கள் செய்கிறீங்க, படாத பாடு படுறீங்க அப்படின்னா தப்பான இடத்துல இருக்கீங்கன்னு அர்த்தம். அதை சரியாக முதல்ல தெரிஞ்சுக்கணும். அதை எப்படி தெரிந்து கொள்வது, அந்த சூட்சமத்தை எப்படி கண்டுபிடிப்பது, கண்டுபிடித்து எப்படி அந்த திசையில் செல்வது, அதுக்கு என்ன நேக்கு தேவை, இதையெல்லாம் கற்றுக் கொடுப்பது தான் தாரணா. பணம் வந்துவிடும். பணம் வந்து ஒரு பை ப்ராடக்ட்டுங்க. பணத்தை தேடி நீங்கள் போவே கூடாது. நீங்கள் என்ன செய்யணுங்கிற விஷயத்தை தேடி கரெக்டாக பிடிச்சிட்டிங்கன்னா பணம் தானாக வரும். அதை தேட வேண்டாம். இதை கரெக்டாக பண்ணிங்கன்னா இது வந்துடும். நீங்கள் இதை விட்டுவிட்டு இங்கே போனீங்கன்னா இங்கே இது போயிடும். இது போயிடுச்சுன்னா இதுவும் போயிடும், பணமும் போயிடும். ஸோ வியாபாரத்தில் வெற்றி அடைய வேண்டுமென்றால் எந்த வியாபாரத்தை நான் செய்ய வேண்டும் என்பதை நான் முதல்ல தெரிஞ்சுக்கணும். அதை நான் ரசிக்கணும். அதை ஆனந்தமாக செய்யும் பொழுது மிகப்பெரிய வெற்றி உங்களுக்கு காத்து கொண்டிருக்குது. எப்பயுமே வெற்றி தான், தோல்விங்கிறது வரவே வராது. இதுதான் முதல் படி, சூட்சமம். இதை அறிந்து கொண்டால் வெற்றி நிச்சயம்.